السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையே கதி என்றும் வீடே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் எடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனில் இப்படி ஒரு வசனத்தை சொல்லுகிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வகூனு மஅஸ் சாதிகீன்.
ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நல்லோரோடு சேர்ந்து இருங்கள் என்று சொல்லி, உண்மையாளர்களோடு நீங்கள் சேர்ந்து இருங்கள் என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு பணிக்கிறார். இப்போ நல்லோர்களோடு சேர்ந்திருந்தால்தான் நாமும் நல்லவர்களாக மாற முடியும். சொல்லுவார்கள், பூவோடு சேர்ந்தால் நாரும் மணக்கும் என்று சொல்வார்கள். நாரை மட்டும் எடுத்து மோந்து பார்த்தோம்னா அது நாத்தம் தான் அடிக்கும். அந்த நாற்று நாரிலே பூவை சேர்த்து கட்டுகிற பொழுது பூவில் உள்ள மணம் நாருக்கும் வந்து எப்படி அது மணக்குகிறதோ அது போன்றுதான் நாம் தீயவர்களாக இருந்தாலும் நல்லோர்களின் சகவாசம் வருகிற பொழுது நாமும் நல்லவர்களை போன்று மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருப்பது என்பதால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் நல்லவர்களோடு சேர்ந்திருங்கள் என்று சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நல்லோரோடு சேர்ந்திருப்பதும் தீயோரோடு சேர்ந்திருப்பதற்கும் இரண்டு உதாரணங்கள் சொன்னார்கள். நல்லோரோடு சேர்ந்திருப்பது என்பது ஒரு அத்தர் வியாபாரி அத்தர் வியாபாரி அத்தர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பக்கத்தில் நாம் அமர்ந்தோம் என்று சொன்னால், யாருக்காவது அத்தர் ஊற்றி கொடுத்து விற்றார் என்று சொன்னால் அந்த நறுமணத்தை நாம் நுகர முடியும். ஒருவேளை அத்தர் வாங்குவோருக்கு தேய்க்கிற பொழுது நமக்கு தேய்த்தால் நம்முடைய உடம்பில் அத்தரும் படும். அத்தர் தேய்க்கிறாரோ தரு தருகிறாரோ தரவில்லையோ, அத்தர் விற்கக்கூடிய இடத்தில் அமர்ந்து விட்டோம் என்றாலே அந்த அத்தரின் மணம் நம்மை சூழ்ந்து கொள்வது போன்று நல்லோரோடு சேர்ந்திருக்கிற பொழுது நல்லோர்கள் பண்புகள் நம்மை சார்ந்திருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். தீயவர்களோடு சேர்ந்திருப்பது என்பது ஒரு கொல்லனோடு சேர்ப்பதற்கு சமம் என்றார்கள். கொல்லன் பட்டறையில் அவன் இரும்பை பழுக்க காய்ச்சுவதற்கு நெருப்பை மூட்டி கொண்டிருப்பான். அந்த நெருப்பை மூட்டுகிற பொழுது அதனுடைய பொறிகள் எல்லாம் பறக்கும். அந்த நெருப்பால் ஒன்று நாம் அணிந்திருக்கிற சட்டைகள் ஓட்டை விழும். அப்படி இல்லை என்றாலும் கூட அவன் அந்த நெருப்பை மூட்டுகிற பொழுது அதனுடைய கரி, அதனுடைய புகை நம்மை சூழ்ந்து கொள்ளும், சட்டை அழுக்காகிவிடும். இதுதான் தீயவனோடு சேர்ந்திருப்பதற்கு சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவில் எழுந்தார்கள், தஹஜ்ஜுத் ஒழு செய்தார்கள், தஹஜ்ஜுத் தொழுதார்கள். தொழுகிற பொழுது ஒரு சிறு தூக்கம் தூ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அகப்பட்டு கொண்டது. பார்க்கிறோம்ல, நாம ஃபஜ்ர் தொழுவோம். தொழுதுட்டு இருக்கும்போது சில பேர் பார்த்தீங்கன்னா சஜ்ஜால ஃபர்ஸ்ட் சஜ்ஜால உட்கார்ந்துருப்பாங்க. இமாம் சாப் ரெண்டாயிரம் காயத்து முடிஞ்சு மூணு சஜ்ஜாவுக்கு போகும்போது தான் ஓஹோ அப்படின்னு சொல்லி அவரை திருப்பி எதிர்ப்பார். இப்படி பல பேர் நம்ம பலமாக தூங்குறோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி தூக்கம் இல்லை, ஒரு சனப்போல ஒரு சின்ன தூக்கம். அப்படி தூக்கம் வந்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அந்த தூக்கத்தில் என் இறைவனை அழகான உருவத்தில் நான் கண்டேன். அப்படி காணும் பொழுது அல்லாஹ் எனக்கு ஒரு துவாவை கேட்க சொல்லி எனக்கு பணித்தான். அது என்ன துவா என்று சொன்னால், இறைவன் சொன்னானா, நபியே இப்படி கேளுங்கள், அல்லாஹ் இன்னி அஸ்அலுக ஹுப்பக, இறைவா உன்னுடைய பிரியத்தை நான் கேட்கிறேன். வ ஹுப்ப மன் யுஹிப்பு, உன்னை யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ, உன்னை யார் பிரியப்படுகிறார்களோ அவர்களின் பிரியத்தையும் கேட்கிறேன். வஹுப்ப அமலின் யுக வஹுப்ப அமலின் யுகர்ரிபுனி இலா ஹுப்பிக், நான் எந்த அமலை செய்தால் உன்னின் பக்கம் நெருக்கி வைக்குமோ, உன் பிரியத்தின் பக்கம் நெருக்கி வைக்குமோ, அப்படிப்பட்ட அமலையும் எனக்கு எனக்கு பிரியமாக ஆக்கித்தாய் என்று சொல்லி நீங்கள் கேளுங்கள் என்று இறைவன் சொல்லிக் கொடுத்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, இறைவனின் நேசம் நமக்கு வேண்டும், இறை தூதரின் நேசம் வேண்டும். இறைவனை யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ அவர்களின் நேசம் வேண்டும். இறைவனை நெருக்கி வைக்கக்கூடிய அமலும் செய்யக்கூடிய வாய்ப்பினை இறைவனிடத்தில் தா என்று கேட்க வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் தொழுகையில் கற்றுக் கொடுக்கிறான் என்று சொன்னால், நாம் நல்லோர்கள் நேசத்தை இறைவனிடத்தில் கேட்டு பெற வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், சாதாரணமாக ஒரு இடத்தில் இருப்பதை விட ஆயிரம் ரக்காயத்து தொழுவதை விட இறை நேசர்களோடு கொஞ்சம் நேரம் இருப்பது இருக்கிறது, அதுதான் சாலச்சிறந்தது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையான மக்களே, ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய நிகழ்வு உங்களுக்கு தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவரை சந்திக்க செல்கிற பொழுது சமைத்த பொரித்த ஒரு மீனை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். இறைவன் சொன்னான், இந்த மீன் பொரித்த மீன், இந்த மீன் எங்கே தப்பிச் செல்கிறதோ அங்கே நீ நல்லவரை அடைவாய் என்று சொல்லி இறைவன் சொன்னான். அதுபோன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சமைத்து எடுத்த மீனை எடுத்து செல்கிறார்கள். ஒரு இடம் வருகிறது, வந்தால் மீன் தப்பித்து விடுகிறது, உயிர் பெற்று எழுந்து சென்று விடுகிறது. அங்கு பார்க்கிறார்கள், அங்குதான் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாத்தை பெற்றார்கள் என்றால், ஒரு நல்லோர் நல்லோர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு செத்த மீன் சென்ற பிறகு உயிர் பெற்று செல்கிறது என்று சொன்னால், நல்லோரோடு நாம் சேருகிற பொழுது செத்துப்போன உள்ளம் கூட அது உயிர் பெறுகிறது என்பதை அந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே அல்லாஹ்விடத்தில் நாம் இறைவனுடைய நேசத்தை கேட்க வேண்டும், இறை தூதரின் நேசம் கேட்க வேண்டும். இறைவனையும் இறை தூதரையும் யாரெல்லாம் நேசித்தார்களோ அவர்கள் நேசத்தையும் கேட்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இறைவனை நேசித்த, இறை தூதரை நேசித்த, இஸ்லாத்தை நேசித்த, ஏன் தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் இஸ்லாத்திற்காக அர்ப்பணித்த முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லா சிறுவுலாசியுடைய மௌலிதை நாம் ஓதுகிறோம் என்று சொன்னால் அந்த நேசத்தின் வெளிப்பாடாகத்தான் நம்முடைய பள்ளிவாசலில் தொடர்ந்து பதினோரு நாள் ஓதுகிறோம் என்று சொன்னால் யாரெல்லாம் அந்த சபையில் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களின் சகவாசம் கிடைக்கும், சொஹபத்து கிடைக்கும், பிரியம் கிடைக்கும் என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நல்லோர்களை நேசிக்கக்கூடிய நல்மனம் படைத்த நன்மக்களின் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.